யார் இந்த அருண்குமார்?
ஆற்று மணல் அள்ளினது வந்து எனக்கு வந்து தவறாக பட்டுச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றுல மணல் அள்ளினா நிலத்தடி மட்டம் குறையும், அது வந்து எனக்கு இதாகிடும்னு சொல்லிட்டு நான் அப்போயே தோணுச்சு. அப்போ என்ன பண்ணேன், காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா, என்னுடைய எண்ணு வாங்கிட்டு மணல் அள்ளுறவங்கள்ட்டே கொடுத்துட்டாங்க. ஈரோட்டில் எங்கள் மாமா இருந்தார். அப்புறம் வந்து மாமா மணல் அள்ளுறாங்க, இதுக்கு ஏதாவது தடுக்கணும், நம்ம தடு நம்மளால் தடுக்கணும், அதுக்கு என்ன பண்ண முடியும்னா நீ நாம் தமிழர் கட்சி அதாவது அங்கே திருச்சியில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு பேசு அப்படின்னாரு. யார் நம்பர் கொடுங்க மாமா அப்படின்னு. அவர் வந்து அண்ணன் நம்பர் கொடுத்து, சீமான் அண்ணன் நம்பர் கொடுத்தாரு. அனுமதி இல்லாமல் காவேரியிலே லாரி லாரி அள்ளிக்கிட்டு இருந்தாங்க அந்த அந்த திமுக காலகட்டத்தில் தான். அப்போ திமுக இருந்த பீரியடில் தான் நிறையா எங்களால் தடுக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் குளித்தலையில் வந்து அண்ணனை வர வச்சு மிகப்பெரிய ஐயா நல்லகண்ணு அவங்களெல்லாம் வச்சு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் போராட்டமே பண்ணோம். சாலை மறியல் போராட்டமே பண்ணோம், கைதானோம், இதெல்லாம் நடந்துச்சு. அதனால் வந்து சரி இப்படி ஒரு இயக்கம் இருக்குது, அதனால் அதில் வந்து இணைஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டேன். இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா வந்து இப்போ முத கொண்டு திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க, இந்த மாதிரி ஏன் அது வந்து தேவையற்ற வேலை பண்ணிட்டு இருக்கிற, இதே திமுகலையோ அதிமுகலையோ வந்து நீ போய் இது பண்ணீங்கன்னா உனக்கு ஏதாவது அரசு வேலையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, அவங்களால பண உதவி பொருளாதார உதவி செய்வாங்கல்ல, ஏன் பண்ணுற அப்படின்ற மாதிரி மற்றவங்களும் அதே தான் சொல்லுவாங்க. அது வந்து என் காதில் வந்து நான் வாங்கிக்கவே மாட்டேன். இது வந்து அப்படி ஆசைப்பட்டதும் கிடையாது. வந்து பிரபாகரன்னா அவர் வந்து தீவிரவாதி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த புரிதல் இல்லாமல் சொன்னது தான். நான் முடிஞ்ச வரைக்கும் என்ன எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி இது பண்ணி பார்த்தேன். அவங்க ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, நீங்கள் ஏற்றுக்காட்டி போங்க, அது அப்படி கால சூழ்நிலை பின்னாடி மாறும்னு நினச்சேன். அதே மாதிரி இப்போ மாறிடுச்சு. அதுதான் அதான் எனக்கு நாம் தமிழர் கட்சி வெளியில் அண்ணனே வெளியில் போக சொன்னாலும் நான் போக மாட்டேன்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணல் கிடைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை செயலாளர் அண்ணன் அருண்குமார் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இப்போ நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில் இணையிறாங்க, அப்புறம் பாதியிலே விலகிட்டு போகிறாங்க.
ம்.
அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து கட்சியில் இருக்கிறீங்க இல்லையா? தொடர்ந்து உங்களை கட்சியில் இயங்கி இருக்கிறதுக்கு எது மோட்டிவேஷனாக இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அது ஒன்று. இன்னொன்று, நீங்கள் எப்படி கட்சிக்குள்ளே சேர்ந்தீங்க ஆரம்ப காலகட்டத்தில் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த நேர்காணல். உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். யார் இந்த அருண்குமார்?
என்னுடைய பேர் அருண்குமார். மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி தொகுதி இணைச் செயலாளராக இருக்கேன். இப்போ நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எங்கள் நிறுவனத்தில் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். நீ வெளியில் வேலைக்கு போகிறனால கட்சி பணியாற்ற முடியல. அதனால் இப்போ வந்து சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஆரம்ப காலத்தில் வேலைக்கு போனேன்னு சொன்னீங்க இல்லையா?
ம்.
நம்ம நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தவங்க வேலைக்கு போனியா சம்பாதிச்சியா அப்படி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கலாம் தாண்டி நீங்கள் ஏன் அரசியலை தேர்ந்தெடுத்தீங்க?
நான் முத முதல்ல பார்த்தீங்கன்னா, நான் இப்போ என்னோடய வீடு இருக்கிற இடத்துல ஐயாறு கொல்லிமலை ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சியிலேருந்து தண்ணி வருது. அது வந்து வருடம் மழை பெஞ்சால் மட்டும் தண்ணி நிரம்பி வரும், இல்லைன்னா தண்ணியே வராது. வற்ற வற்ற ஆறு தான் இருக்கும். இது வந்து காவேரியில் போய் கலக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆற்றுல மணல் அள்ளிக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்தில் நினைக்கிறேன் சரியா. அப்போ வந்து மணல் அள்ளிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி காவேரியிலையும் அந்த ஆமூர், குணசீலம் அந்த குளித்தலை பகுதியில் வந்து அள்ளிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்மாழ்வார் கூட கொஞ்சம் பயணிக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடச்சிச்சு.
ஒரு ஒரு மாத காலம் அவர் கூட பயணிப்ப பயணித்தோம். ஆற்று மணல் அள்ளுனது வந்து எனக்கு வந்து தவறாக பட்டுச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றுல மணல் அள்ளினா நிலத்தடி மட்டம் குறையும்.
ம்.
எனக்கு வந்து வீட்டில் அருகில் வந்து கீழே வந்து விளையாடுவேன், அது வந்து எனக்கு இதாகிடும்னு சொல்லிட்டு நான் அப்போயே தோணுச்சு. அப்போ என்ன பண்ணேன், காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா, என்னுடைய எண்ணு வாங்கிட்டு மணல் அள்ளுறவங்கள்ட்டே கொடுத்துட்டாங்க.
ம்.
அப்புறம் அவங்களுக்கும் எனக்கும் விவாதம் ஆச்சு, சண்டையெல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் வந்து என்ன பண்ணேன், மாமா இது மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு ஈரோட்டில் எங்கள் மாமா இருந்தார் நாம் தமிழர் கட்சியில். அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பதுல இரு அப்போ இருந்தே வந்து சொல்லுவார், இது மாதிரி சீமான்னு ஒருத்தர் இருக்காரா அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா சொல்லுவார். அப்போ வந்து கேள்விப்பட்டேன். அப்புறம் வந்து மாமா மணல் அள்ளுறாங்க, இதுக்கு ஏதாவது தடுக்கணும், நம்ம தடுக்கணும், நம்மளால தடுக்கணும், அதுக்கு என்ன பண்ண முடியும்னா நீ நாம் தமிழர் கட்சி யாராவது அங்கே திருச்சியில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு பேசு அப்படின்னாரு. யார் நம்பர் கொடுங்க மாமா அப்படின்னு. அவர் வந்து அண்ணன் நம்பர் கொடுத்து, சீமான் அண்ணன் நம்பர் கொடுத்தாரு. அவர் வந்து திருச்சி பிரபு அண்ணன் நம்பர் கொடுத்து, அவர் வந்து இங்கே ஐயம்பாளையம் மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி ஐயம்பாளையம் ஊராட்சியில் ஒரு பிரேமானந்தன்னு சொல்லிட்டு அவர் ஒரே ஒரு நபர் தான். அப்புறம் ஆமூரில் விவேக் பிரபு, அவங்க ரெண்டு நபர் தான் மணச்சநல்லூர் தொகுதியிலே இருந்தாங்க. மற்றபடி அப்போது யாரும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் இது வந்து இவங்க வந்து கூப்பிட்டு பேசினேன். இவங்க வந்து இவங்க காவல்துறைக்கு மேலே உள்ள பொறுப்பாளர்கிட்ட காவல்துறையில் வந்து உயர் அதிகாரிகிட்ட கூப்பிட்டு பேசி இது மாதிரி ஆற்றுல மணல்றாங்க, சட்டவிரோதமாக மணல்றாங்க கூப்பிட்டு பேசி சொன்னாங்க. அவங்க மூலியமாக அவங்க அலைபேசியில் வந்து கூப்பிட்டு சொன்னாங்க. உடனே வந்து இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. அனுமதி இல்லாமல் காவேரியிலே லாரி லாரி அள்ளிக்கிட்டு இருந்தாங்க அந்த அந்த திமுக காலகட்டத்தில் தான். அப்போ திமுக இருந்த பீரியடில் தான் நிறையா எங்களால் தடுக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் குளித்தலையில் வந்து அண்ணனை வர வச்சு மிகப்பெரிய ஐயா நல்ல கண்ணு அவங்களெல்லாம் வச்சு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் போராட்டமே பண்ணோம். சாலை மறியல் போராட்டமே பண்ணோம், கைதானோம், இதெல்லாம் நடந்துச்சு. அதனால் வந்து சரி இப்படி ஒரு இயக்கம் இருக்குது, அதனால் அதில் வந்து இணைஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டேன். அப்புறம் ஈழப்போரும் ஒரு காரணம். அப்புறம் முத்துக்குமார் இறந்த இதில் வந்து அதுலேயும் ஒரு நான் ஒரு தீப்பொறி மாதிரி நான் அதில் வந்து சேர்ந்தேன். முத்துக்குமார் இறப்பு வந்து எனக்கு பெரிதும் பாதிக்கப்பட்டுச்சு எனக்கு மனசில். அதில் வந்து இணைஞ்சது தான். அதில் வந்து எந்த இது வரைக்கும் எந்த பின்வாங்கலும் இல்லை, மனத்தொய்வும் வந்து அடைஞ்சது கிடையாது.
நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிட்டீங்க.
ம்
அந்த காலத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணையிறதுன்னு சொன்னாலே நீ ஏன் இப்போ போய் தீவிரவாத இயக்கத்தில் சேர்ற அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசலாம் பேசியிருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்படி இருக்கிறப்போ உங்கள் வீட்டில் உங்களை சம்மதிச்சாங்களா? உங்கள் சொந்தக்காரங்க யாரும் உங்களை அனுமதிச்சாங்களா அந்த கட்சியில் இயங்குறதுக்கு?
சத்தியமாக கிடையாது. இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா வந்து இப்போ முத கொண்டு திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது மாதிரி ஏன் அது வந்து தேவையற்ற வேலை பண்ணிகிட்டு இருக்கிற, இதே திமுகலையோ அதிமுகலையோ வந்து நீ போய் இது பண்ணினா உனக்கு ஏதாவது அரசு வேலையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, அவங்களால பண உதவி பொருளாதார உதவி செய்வாங்கல்ல, ஏன் பண்ணுற அப்படின்ற மாதிரி மற்றவங்களும் அதே தான் சொல்லுவாங்க. அதே தான் சொல்லுவாங்க. அது வந்து என் காதில் வந்து நான் வாங்கிக்கவே மாட்டேன். இது வந்து அப்படி ஆசைப்பட்டதும் கிடையாது. எங்கள் அம்மா அப்பாட்ட வந்து அவர் திமுகவில் உள்ளவங்க வந்து சொல்லிட்டு இது மாதிரி வேலை வாங்கி தரேன், என் பையன் உங்கள் பையனை வந்து கட்சியில் வந்து இணைய சொல்லுங்கள், இது மாதிரி அமைச்சர் வராரு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருந்துருக்காங்க. ஆனால் நான் வந்து போனது கிடையாது. அப்போ வந்து அப்பயும் எங்கள் அம்மா வந்து அதெல்லாம் வேணாம், நீ இருக்கிற நீ உன் வேலையை பார்த்துட்டு இருந்தால் போதும், நீ இதுக்கு போக வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அப்புறம் அந்த மணல் கொள்ளைக்கு வந்து இந்த ஃபோன் அடித்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுலேயே நிறையா இதாக போச்சு. அப்புறம் பனை மரத்தை வந்து ஆற்று ஓரத்தில் பனை மரத்தை நிறையா வெட்டினாங்க. அப்போ வந்து விவோ ஆஃபீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு வந்து காவல்துறையும் அழைச்சி கூட்டிகிட்டு வந்து அந்த அவங்கள வந்து கைது பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அதுலேயும் கொஞ்சம் ஊருக்குள்ளேயே நம்ம ஒரு மனசங்கடம் ஏற்பட்டுச்சு. அவங்களுக்குள்ளே நமக்கு தகராறு மாதிரி ஆகிப்போச்சு. அதில் வந்து நான் வந்து எந்த வித அதுலேயும் பின்னடைவெல்லாம் அடையலை, என்னை நானே இது பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து பகுதி சார்ந்த பிரச்சனைகள்லாம் நிறையா முன்னெடுத்து செஞ்சுருக்கிறோம். இப்போ இங்கே சித்தாமூர் ஏரியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் பனைமரம் விதை நட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ அவசரம் இவ்வளோ அவசரம் பனைமரம் வந்து இவ்வளோ அவசரம் நல்லா இவ்வளோ அவசரம் வந்துருச்சு. அதை பார்த்தும் போதே எனக்கு வந்து நம்ம நட்ட மரம் வந்து இவ்வளோ வந்து அழகாக வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதாக வந்துருக்கு. எனக்கு ஒரு பூரிப்பாக இருக்குது, நம்ம ஒரு இப்படி பண்ணியிருக்கோமே அப்படின்ட்டு. அதான் அதான் எனக்கு நாம் தமிழர் கட்சி வெளியில் அண்ணனே வெளியில் போக சொன்னாலும் நான் போக மாட்டேன், அப்படி ஒரு இதில் தான் இருக்கேன் நான்.
நீங்கள் சேர்ந்ததுனால உங்களை விட்டு உறவினர்கள் உங்களை விட்டு வெளியே போனாங்களா?
நண்பர்களே முத கொண்டு இப்போ திமுகவில் அதிமுக அப்பா வந்து இருக்கிறதுனால நிறைய பேர் விலகி போனாங்க. அப்புறம் வீட்டில் எல்லாருமே திட்டினாங்க, எதுக்கு தேவையில்லாம போய் பேசிகிட்டு இருக்க. அப்போ அப்போ வந்து ஆரம்ப காலகட்டத்துல இருந்து பேச ஆரம்பித்தேன் ஓரளவுக்கு. நானே அண்ணன் வந்து முத முத எப்படின்னா அங்கே திருச்சியில் வந்து துரைமுருகனே, சரவணன், ஒரு குருவண்ணனுக்கெல்லாம் பயிற்சி வகுப்புன்னு சொல்லி எடுத்தாங்க. அதில் வந்து நான் முழுமையாக கலந்துக்க முடியல, கல்லூரி படிச்சுக்கிட்டு இருந்தேன். போயிருந்தேன். ஒரே ஒரு நாள் மட்டும் நான் வந்து அங்கே போயிருந்தேன். போயிட்டு அடுத்த நாள்லாம் வீட்டில் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மட்டும் போயிருந்தேன். அடுத்த நாள்லாம் கல்லூரி, அதனால் போக முடியல. வீட்லேயும் திட்டினாங்க, இது மாதிரிலாம் போகக்கூடாது, அது வந்து பிரபாகரன்னா அவர் வந்து தீவிரவாதி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த புரிதல் இல்லாமல் சொன்னது தான். நான் முடிஞ்ச வரைக்கும் என்ன எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி இது பண்ணி பார்த்தேன். அவங்க ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, நீங்கள் ஏற்றுக்காட்டி போங்க, அது அப்படி கால சூழ்நிலை பின்னாடி மாறும்னு நினச்சேன். அதே மாதிரி இப்போ மாறிடுச்சு. முன்னாடி வந்துலாம் தி பிரபாகரன் அந்த படத்தை வச்சுருந்தாவே அவங்க தீவிரவாதி அப்படின்ற மாதிரி நான் க நிறுவனத்துலேயும் சரி கல்லூரியிலையும் சரி அந்த பிரபாகரன் படத்தை அந்த இதெல்லாம் தான் ஏதாவது ஒரு இப்போ திருச்சியில் ஒரு பிரபுணன்னு ஒருத்தர் இருக்கார் வழக்கறிஞர், அவர் ஒரு டைரி ஒன்று கொடுத்தாரு பிரபாகரன் படம் போட்டது எனக்கு ஆரம்பத்தில் அந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம்லாம் எழுதுறதுக்காக. அதில் வந்து அந்த படத்தை வச்சுருந்ததுக்காகவே அந்த இது மாதிரி ஆசிரியர் வந்து இது மாதிரி எதுவும் வச்சுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அங்கே இது பண்ணிட்டு இருந்தாங்க. நிறையா அனுபவப்பட்டிருக்கேன். அப்புறம் வந்து இந்த கட்சியில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணோம்னா, இப்போ வந்து ஒரு விவோ ஆஃபீஸோ இல்லை இபி ஆஃபீஸோ இதெல்லாம் போனோம்னா நமக்கு சார்ந்த பிரச்சனையை வந்து இவன் வந்து ஏதாவது பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. நெருக்கடிகள் வந்து நிறையா சந்திக்க அலைய விடுறாங்க, முன்ன பின்ன அலைய விடுறாங்க. ஏன்னா மற்றவங்களா இருந்தால் லஞ்சம் வாங்கிட்டு உடனே டக்குன்னு வேலையை முடிச்சு விழுந்துடும். அதே நம்ம போனோம்னா என்ன பண்ணுறாங்க, நம்ம லஞ்சம் கொடுக்க போகிறது கிடையாது, கொடு செய்ய வேண்டியதை கரெக்டாக அதை சரியாக பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அதுவே போதும். அது ஒரு சில நெருக்கடிகள் நாங்களே பார்க்குறோம்.
அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் தலைவராக ஏற்றுட்டு போயிருப்பீங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து அந்த காலகட்டங்களில். அப்போ அண்ணன் சீமான் அவர்களை கைது செஞ்சாங்க.
ஆமாம்.
நீங்கள் அவர் தான் தலைவராக நினச்சிட்டு போயிருப்பீங்க.
ம்.
அப்படி இருக்கிறப்போ உங்கள் தலைவரே ஜெயிலில் அடைச்சி சிறையில் அடைச்சிட்டாங்க அப்படிங்கிறப்போ அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருந்தது?
அப்போ மனநிலைன்னா அவர் வந்து தமிழக மீனவனை அடித்தா மாணவனை அடிப்பேன்னு அந்த வந்து சொன்னார், அண்ணன் வந்து சொன்னார். அப்போ வந்து திருச்சியில் ஒரு ஆர்ப்பாட்டம் அந்த மாதிரி வெளியிட சொல்லி எங்களையும் வந்து கைது பண்ணி சாம மாலையில் வந்து விடுவிச்சிட்டாங்க. இப்போ வந்து அது வந்து எங்களுக்கு இதாக தெரியல. அது தலைவர் நம்ம நம்ம பேசியிருக்காரு, அதை வந்து நாங்கள் இதுதான் படுத்திக்கிட்டோம். மேற்கத்திய உள்ளுக்குள்ள உணர்வு வந்து அதிகம் தான் ஆச்சு எங்களுக்கு. வந்து அண்ணன் பேசுனது சரிதான் அப்படின்னு தோணுச்சு. நாங்கள் அவர் கூட பயணித்தோம். எந்த இது அதில் பின்புலம் இது பண்ணல. அவரே கைது பண்ணிட்டார், நம்மளாம் ஏமாத்துறோம் அப்படிலாம் நினைக்கல.
ம்.
நம்ம கைது பண்ணட்டும் தான் நாங்கள் போய் அங்கே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணணும், கைதானோம்.
அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் முத முத எங்கே பார்த்தீங்க?
ஈரோட்டில் பார்த்தேன்.
ம்.
ஈரோட்டில் ஒரு பொதுக்கூட்டம் அன்னைக்கு அங்கே பார்த்தேன். அண்ணன் மாமா கூட அங்கே ஈரோட்டில் தான் இருந்தேன், அப்போ பார்த்தேன். அதுக்கப்புறம் திருச்சியில் அதிகமாக ஒரு அண்ணன் வர்றப்போலாம் வந்து நாட்டுக்கோழி கறி நான் இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போவேன். அவர் வழக்கறிஞர் பிரபு நான் வந்து வாங்கி கொடுப்பாரு.
ம்.
அவர்கிட்ட அண்ணன் நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது தம்பி, கருங்கோழி, அதுவும் நாட்டுக்கோழிலே கருங்கோழி, இது கடக்நாத்துன்னு சொல்லி பண்ணைக்கோழி தனியாக இருக்குது, நாட்டுக்கோழி அது முட்டை வச்சுக்கிட்டே இருக்கும், அந்த கோழி நல்லா இருக்காது. உண்மையான நாட்டுக்கோழிலே கருங்கோழி இருக்குது, அது அருமையாக இருக்கும். அண்ணன் அதுதான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார்.
ம்.
நாட்டுக்கோழி முட்டையும் அண்ணன் வாங்கி சாப்பிடுவார். நல்லா இருக்கு தம்பிடா, நல்லா இருக்குடா தம்பி அப்படின்னு சொல்லுவார்.
அண்ணன் உங்ககிட்ட முத முத பேசினது எப்போ பேசினது ஞாபகம் இருக்கா?
அங்கே ஏ ஒன் ஹோட்டலில் வந்து தங்கி இருக்கும் பொழுது அண்ணன் வந்து ஒரு அப்போ வந்து ஒரு கம்மியாக தான் ஒரு பத்து பதிமூணு நபர் தான் இருப்போம். தங்கி இருக்கும்போது அண்ணன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அண்ணன் வந்து தோலை கட்டி கொடுத்து நல்லா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து அது எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு.
ம். அண்ணன் உங்ககிட்ட முத முத கொடுத்த வேலை என்ன, அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிச்சீங்களா?
நான் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நிறையா இது பண்ணோம். அண்ணன் நேரடியாக வந்து அதுக்கெல்லாம் சொன்னது கிடையாது. அதுக்கு மேல்மட்ட பொறுப்பாளர் இருப்பாங்க, அவங்க இந்த மாதிரி பண்ணுங்கள், உறுப்பினர் சேர்க்கை முகாம் அதிகமாக நடத்துங்க, பகுதி சார்ந்த பிரச்சனையை வந்து முன்னெடுத்து செய்யுங்க, அது மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். அதையும் நிறையா பண்ணியிருக்கோம். அப்புறம் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நிறையா பண்ணி உறுப்பினரை இணைச்சிருக்கோம். இது வரைக்கும் நாலாயிரம் மூணாயிரத்தி எட்நூறு பேர் கட்சியில் உறுப்பினராக இருக்கிறாங்க, அங்கீகரிக்கப்பட்ட உறுப்பினர்களாம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில்.
ம். ஆ. அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட உங்களுக்கு மிக பிடிச்ச கருத்து என்ன கருத்தா நீங்கள் பார்க்குறீங்க? உங்களுக்கு பிடிச்ச கருத்து ஏதாவது இருக்கும்?
ஆ எங்கள்கிட்ட பிடிச்ச அண்ணன் வந்து அந்த பாடல் பாடுவார்ல,
இல்லை, அது தனிப்பட்ட இது இல்லை, ஒரு கருத்து ஒன்று முன் வைப்பாங்களே, இப்போ பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி உங்களுக்கு அண்ணன்கிட்ட மிக பிடிச்ச கருத்துனா எதை சொல்லுவீங்க?
ஆ ம் நிறையா விஷயம் பிடிக்கும். அந்த இயற்கை வளம் சார்ந்து இப்போ நம்ம வந்து தண்ணி நம்ம வந்து வாட்டரில் குடிக்கிறோம், அதேமாதிரி ஆடு மாடு சிட்டுக்குருவி இதெல்லாம் எங்கே போய் குடிக்கும், அந்த இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க அந்த இது சார்ந்து பேசிடுவார். அப்புறம் வந்து அந்த மலையில் வந்து தண்ணி வந்து எப்படி வந்து நமக்கு தோன்றி ஆறாக வருது அந்த அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்புறம் மழை வந்து பெய்யும் பொழுது பிடிச்சிக்கோ சொட்டு சொட்டுன்னு விழுகும்ல, அது ஒரு இது பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு அந்த விழுற சத்தத்தை வந்து அது ஒரு இதுவாக சொல்லுவார். அது வந்து எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நிறையா அண்ணன்ட்ட பிடிச்ச விஷயம் நிறையா இருக்குது.
நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்ததுக்கு அப்புறமா சந்தித்த சிக்கல் என்ன, மிகப்பெரிய சிக்கல் எனக்கு இதுவாக இருந்ததுன்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
வேலைக்கு போயிட்டு இருக்கும்பொழுது வந்து என்னாச்சுன்னா, இந்த நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டேன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வந்து மணிகண்டன் ஒரு வேட்பாளர் இருந்தார். அருமையான வேட்பாளர். அவர் சொந்த ஆட்டோ விற்று அந்த தொகையை வந்து முழுவதும் செலவு பண்ணி, ஆனால் அப்போ வந்து தனியார் இதில் தான் வேலைக்கு போயிட்டுருக்கார், கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்கார். அவர் அப்படிப்பட்ட மனிதர் அவர் மணிகண்டன்றவர்.
என்னாச்சுன்னா இன்னும் எனக்கும் அந்த வேலைக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு. நாங்கள் நிறுவனத்தில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தேன். அவரோட சூப்பர்வைசர் நான் வந்து விடுமுறை வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி லீவு கேட்டு விடுமுறை ரெண்டு நாள் மூணு நாள் அது மாதிரி விடுமுறை கொடுத்துட்டு எடுத்திருந்தேன். அப்போ வந்து என்னாச்சு, அங்கே உள்ள சூப்பர்வைசர் அந்த ஃபேஸ்புக்கில் நான் போட்டிருந்தேன். அதை எடுத்து போய் ஓனர்கிட்ட வந்து காமிச்சு, இது மாதிரி இந்த பையன் ஏமாற்றி கட்சிக்கு இது மாதிரி போயிட்டுருக்கான், அந்த ஒரு முத முதல்ல பேசுனதை எடுத்து வீடியோ எடுத்து காமிச்சிருக்காரு. அப்புறம் வந்து அப்புறம் இன்னொரு முறையும் அதே மாதிரி எடுத்தேன். அப்புறம் வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் நான் தலைவடையில. அப்புறம் வந்து லீவ் வேலையை விட்டு நின்னதுக்கப்புறம் அவங்களே கூப்பிட்டாங்க. ஒரு இருபது நாள் டிஃப்ரெண்டில் என்ன நினச்சேன், ஆள் அந்த மாதிரி அவங்களுக்கு ஆள் செட் ஆகலை. நான் வந்து ஒழுங்காக வெளியே எடுத்தாலும் வேலை பார்த்து கொடுத்துருவேன். அவங்களுக்கு செட் ஆகலை. திரும்பி அவங்களே கூப்பிட்டு திரும்பி அங்கேயே வேலை பார்த்தேன்.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு உங்க சட்டமன்ற தொகுதி நிர்வாகிக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அண்ணன் வந்து எவ்ரி பூத் டென் யூத்துன்னு சொன்னார்ல, அதை வந்து சரியாக படுத்தினா மட்டும்தான் நம்ம வந்து வெற்றியை நோக்கி நம்ம இது பண்ண முடியும். இப்போ தான் ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு. முன்னாடிலாம் வந்து அந்தளவுக்கு இல்லை. அண்ணன் சொல்கிறது கரெக்டு தான், அந்த சரிதான். எவ்ரி பூத் டென் யூத்து பத்து பேர் ஒரு வார்டுக்கு ஒரு நம்ம வாக்ககத்துக்கு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பத்து பேர் வந்து சும்மா இருக்க மாட்டான். பத்து பேர் நூறாயிரம் ஐம்பது ஓட்டு ஆகட்டுமே பாருங்களேன், நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். ஒரு வாக்ககத்துக்கு பத்து பேர் இருக்கிறான், அந்த பத்து பேரும் நம்ம ஓட்டுக்கு சரியான நபராக இருந்துட்டான்னா ஐம்பது ஓட்டு நமக்கு வந்து வந்துடும். அப்போ வந்து மனசூர் சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு லட்சத்தி முப்ப ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க, மக்கள் தொகை இருக்கிறாங்க. அதில் கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து கட்சி எவ்வளோ ஆண்டுகளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நம்ம தேர்தல் அரசியலுக்குள்ளே வர்றோம்.
ம்
எந்த ஒரு எம்பியோ ஒரு எம்எல்ஏவோ நம்ம ஜெயிக்கல. வாக்கு சதவீதம் ஒவ்வொரு தேர்தலுக்கு அதிகரிச்சுட்டு தான் இருக்குது.
ஆமாம்.
இன்னொரு எம்பி எம்எல்ஏ ஜெயிக்கல அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஒரு மன வருத்தம் இருக்கும். அப்படி இருந்தும் நீங்கள் கட்சியில இன்னும் வீரியமாக செயல்படுறதுக்கு எது உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது?
நான் என்ன முடிவு சொன்னா இருக்கேன், ஒரு ஓட்டுக்கு அவன் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறான், புரியுதுங்களா இல்லையா? ஸோ மனசூர் சட்டமன்ற தொகுதி இப்போ எம்பி எலெக்ஷன் இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சுல இருபது இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு விழுந்திருக்கு. நாங்கள் வந்து ஒத்த ரூபா ஒரு ஓட்டு காசு கொடுக்கல, ஒத்த ரூபா ஒரு ஓட்டு காசு கொடுக்கல.
ம்.
நாங்கள் இப்போ வாகன பேரணி பண்ணோம், வேட்பாளர் வச்சு சுற்றினோம். அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் பத்து பேர் பாஞ்சு பேர் போயிட்டு ஓட்டு கேட்டு இது பண்ணோம். இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு ஒத்த ரூபா காசு கொடுக்காம போட்டிருக்காங்கன்னா அவன் வந்து ஒரு லட்சம் எதிர் எதிர்த்து என்ன நேருவோட பையன் வந்து அருண் நேரு வந்து ஒரு லட்சம் ஓட்டில் ஜெயிச்சு ஒன்றரை ஒன்றரை லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருக்கிறாங்க. காசுக்காக வாக்களிக்காமல் நான் தமிழுக்காக, நான் தமிழ் இந்த மண்ணுக்காக வாக்களிச்சிருக்கேன். அதுவே எங்களுக்கு வந்து அந்த மோட்டிவேஷனாக தான் இருக்குது. அந்த இருபத்தி ரெண்டாயிரம் பேர் அந்த ஒரு தொகுதி இதுக்கு மட்டும் வாக்களிச்சிருக்காங்க, காசு கொடுக்காம. அதுவும்
அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அந்த காணொலி மூலமாக?
உடல் நலம் வந்து அண்ணன் வந்து நல்லா ஜிம்முக்கு போயிட்டு நல்லா உறுதியாக வச்சுக்கிட்டா போதும் எங்களுக்கு. நாங்கள் உழைக்க தயார். என்னுடைய இது இருக்க வரைக்கும், உயிர் இருக்க வரைக்கும் நான் உழைக்க தயார் அண்ணனுக்காக.
உங்களோட எண்ணம் நிறைவேறணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இணைந்த பல்வேறு கருத்துக்களை பயன்படுத்தி நன்றிங்கண்ணா.
நன்றி.